அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் ப்ளூம்பர்க், ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள் இந்தியா மீது வன்மத்தை வந்து கக்கியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, பிபிசியும் பெரிய அளவுக்கு அப்படியே நெருப்பாக கக்கியிருந்தாங்க வன்மத்தை. குறிப்பாக ரஷ்யா வந்து சாரி அமெரிக்கா இரண்டு எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை விதிக்கிறாங்க. ஒன்று வந்து ரோஸ்நட், இன்னொன்று வந்து லூக்காயில். இதனால் இந்தியா வந்து ட்ரையை பார்க்க போகுது, வேறு வழியே இல்லை, அவங்க இல்லைன்னா மாட்டிக்க போகிறாங்க, முடிஞ்சது அவங்க கதைன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. சரி, அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், அப்போ இந்தியா ட்ரையப் ஆகுது கரெக்டு தான், அப்போ ஐரோப்பா என்ன ஆகும்? நம்மளை விட அதிகமாக ஐரோப்பா வாங்கிட்டு இருக்காங்களே, அவங்களாம் ட்ரையப் ஆக மாட்டாங்களா? அவங்கெல்லாம் மாட்டிக்க மாட்டாங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க வேண்டியது இருக்கிறது. நிறைய இணை நிறுவனங்கள் இந்த தடையினால் மறுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதனால் யாருக்கு லாபம் அடைய போகிறது, மறுபடியும் பழைய நிலைமைக்கு போக போகிறோமான்றதையும் பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். நிறைய இன்றைக்கி ஆக்கப்பூர்வமான செய்திகளை கடுமையாக விவாதிக்க போகிறோம். மக்களை தயாராக இருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எனது முதல் கண்டனம் பிபிசிக்கு வந்து தனது கடும் கண்டனம், கண்ணை குத்துற கண்டனத்தை போட்டு தள்ளிட்டு தான் மற்ற வேலை. நீங்களும் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருங்க முடிஞ்சா. ஏன் அப்படின்னா நீங்களே பாருங்களேன், ஜென்சி ரைசிங் உலகளாவிய அளவில் இந்த ஜென்சி போராட்டம் வந்து பயங்கரமாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஏன் இன்னும் அவங்க வீதியில் இறங்கி போராட்டம் பண்ணல, வீதிக்கு மறுப்பது ஏன் அப்படின்லாம் போட்டு பயங்கரமாக போட்டிருந்தாங்க. இல்லை, என்ன சொல்ல வராங்க பத்திரிகைகள்? அவங்களுக்கு என்ன பிபிசிக்கு அப்படி என்ன வன்மம்? அதாவது இளைஞர்கள் வீதியில் இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு சொல்கிறாங்களா? இதே மாதிரியான கருத்தை இங்கே டிவிகேல ஒருத்தர் வந்து பதிவிட்டிருந்தார். அவர் பேர் ஆதவர்ஜுனான்னு நினைக்கிறேன். அதற்கு என்ன மாதிரியான விமர்சனம், வழக்குகள் பதியப்பட்டது, ஏனோ தெரியவில்லை, கைது செய்யவில்லை. சரி, இப்போ அதை விட இது மோசமான கருத்து அல்லவா? அதனால் கூட தமிழ்நாட்டை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இது இந்தியா முழுவதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? அப்போ பிபிசி ரிப்போர்ட்டர் நம்ம கைது செஞ்சிட முடியுமா? இல்லை வழக்கு தான் பதிவு பண்ணிட முடியுமா? பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்படும் அல்லவா? பத்திரிகை சுதந்திரம் தனது கையில் இருப்பதற்காக இந்தியாவுடைய இளைஞர்களை இது மாதிரி தட்டி எழுப்பலாமா? ஏன் இதே கேள்வி உங்களால் ஐரோப்பாவுக்குள்ளே கேட்க முடியல? ஐரோப்பாவில் போயிட்டு உலகம் முழுவதும் ஜென்சி போராட்டம் பயங்கரமாக போயிட்டுருக்கு, ஏன் ஐரோப்பாவில் எழலைன்னு உங்களால் கேட்க முடியுதா? ஐரோப்பா நம்மளை விட மிக அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே, அமெரிக்கா உங்களால் கேட்க முடியுமா? இல்லை மற்ற நாடுகளை தான் கேட்க முடியுமா? கொஞ்சம் பிபிசி ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்காங்க அப்படின்றது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, இந்தியானுடைய இந்தியாவை பற்றி பத்திரிகைகள் பெரிய அளவுக்கு பேசுவதற்கு முன்பு நான் மற்றொரு விவகாரத்தையும் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபண்டிங்காக, அதாவது ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்கள் ஒரு நூற்றி அறுபது பில்லியன் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் வே ஃப்ரீயாக கொடுத்தனா மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு நூற்றறுபது பில்லியனும் நாங்கள் லோனாக கொடுக்குறோன்ட்டாங்க. ஏன்னா பேங்க்கில் ரிசர்வ் வைக்கிறாங்கல்ல, அந்த ரிசர்வில் இருக்கக்கூடிய மணியை எடுத்து அப்படியே ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா நாளைக்கு எல்லா பேங்க்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த பேங்க் அதை நம்பி பல பல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களும் திவாலை நோக்கி போயிடும். அதனால் பேங்க் என்ன இன்சைட் பண்ணுறாங்கன்னா ஐரோப்பா நாடுகளுக்கு இங்கே பாருங்கள், நம்ம வந்து லோனாக தான் கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. அப்போ ஐரோப்பா ஃபுல்லாக லோனாக கொடுக்குறாங்க அப்படின்னோடனே இந்த இடத்துல உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு சூழ்நிலையே எங்களுக்கு வேண்டாம், ஆனால் நாங்கள் என்ன செலவு பண்ணணும் என்ன செலவு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஒரு ஹவுசிங் லோன் வாங்குறோங்க. ஹவுசிங் லோன் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீடு மட்டும்தான் செலவு பண்ண முடியும், மற்றது எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் அங்கே உக்ரைன் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு தேவைகள் விசாலமாக இருக்குது, எங்களோட ஆயுதங்களை ஃபுல்லாக ரிப்பேர் பண்ணணும், ஐரோப்பாவை தாண்டி நான் மற்ற நாடுகள்கிட்ட ஆயுதங்கள் வாங்கணும், இன்னும் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஆனால் நீங்கள் லோன் கொடுத்தீங்கன்னா உங்களை சார்ந்த நிறுவனங்கள் உங்களை மட்டும் தான் அது சார்ந்திருக்கிற மாதிரி இருக்குது, அது எங்கள் நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து யூஸாக இருக்காது. அது இல்லாமல் இந்த வட்டி பணம் நீங்களே திருடுறீங்க, அந்த திருடுற பணத்துக்கு வட்டி வாங்குறீங்களா, அந்த வட்டி யாருக்கு போய் சேருன்னு கேட்குறாங்க. யார்? உக்ரைன் கேட்குறாங்க. பாரு, திருடு திருட்டு பணத்தை இவங்க அவங்களுக்கு கொடுக்கறது லோனாக கொடுக்குறேன்றாங்க. அவங்க திருட்டு பணத்தை வாங்குறதுக்கு அவங்க என்னென்ன கண்டிஷன் அப்படிலாம் முடியாது, நாங்கள் என்னென்ன செலவு பண்ணணும் நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம் கொடுங்கன்னா இப்போ நம்மளுக்கு கோபம் வருமா வராதா? ஏய், நீ வாங்குறதே டொனேஷனு, ஆ இதில் நீ ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டு அப்படி இல்லை எனக்கு உன் பணம் வேணான்னு சொன்னால் என்ன, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. இதெல்லாம் பெருசாக யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி இருக்குது. எனக்கு ராய்டர்ஸ் பத்திரிக்கை வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஐரோப்பா நாடுகள் கூட்டமைப்பில் இது பெல்ஜியம் வந்து சரியான கேள்வி கேட்டாங்க. இப்போ ரஷ்யானுடைய சொத்துக்கள் இன்வெஸ்ட் பண்ணதை மட்டும்தான் நம்ம திருடி வைத்திருக்கிறதே பெருசாக பேசுகிறீங்க, அதை விட நம்ம அதிகமான சொத்துக்கள் அங்கே ரஷ்யாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது குறிப்பாக பெல்ஜியம் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ அவங்களும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை கையில் எடுத்தால் அன்னைக்கு நீங்கள் ஏற்றுக்குவீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நூற்றறுபது பில்லியன் ரஷ்யாவுடைய சொத்துக்களை நம்ம திருடுறோம் அப்படின்னா நம்ம எல்லா நாடுகளோட சொத்துக்கள், ஐரோப்பா நாடு சொத்துக்கள் அதை விட அவங்ககிட்ட அதிகமாக இருக்குது, அதை அவங்க திருடி விற்ற ஆரம்பித்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இது வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துன்றாங்க. அதுதான் பேங்க்குமே சொல்லுது. ஆனால் இவங்க தொடர்ந்து உக்ரைனை வளர்த்துவதற்காக இந்த திருடப்பட்ட சொத்துக்களை வந்து பெரிய அளவுக்கு திட்டம் தீட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டால் கரெக்டுன்னுவாங்க. எண்ணம் போல தான் வாழ்வு. நீங்கள் ஒருத்தவங்களுடைய சொத்தை நீங்கள் திருடி விற்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் வளரணும்னு நினைக்கிறீங்க பற்றியா, பார்க்கலாம் எத்தனை நாள் எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் வளர்ந்துடுறீங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஏன் இவ்வளோ ஆதங்கம் அப்படின்னா இன்னும் போக போக நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி ப்ளூம்பர்க் பத்திரிக்கை என்ன போட்டிருந்தாங்கன்னா நீங்களே பாருங்கள்.
இந்தியன் இந்தியன் ரஷ்யன் வந்து ஆயில் பவுண்ட்ரி வந்து ட்ரை அப் ஆஸ் சான்சேஷன் டஃப்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பொருளாதார தடையை டஃப் பண்ணதுனால இந்தியானுடைய ஆயில் பவுண்டரி ஆல்மோஸ்ட் ட்ரை ஆக போகுது. இனி இதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு செக்மேட்டே வைத்திருக்காங்க. இனி என்ன பண்ணுவாங்க இந்தியா, மாட்டினாங்கன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அவங்க சொல்லுவதற்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு ஒரு இன்னொரு சார்ட்டை காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமாக தடை செய்யப்பட்ட இரண்டு நிறுவனங்கள், ஒன்று வந்து ரோஸ்நட், இன்னொன்று வந்து லூக் ஆயில். இவங்ககிட்ட தான் நம்ம பெரும்பாலும் வாங்குகிறோம். இந்தியாங்க இந்த கருப்பு கலர் ஆகிறது ரோஸ்நட், அந்த பிங்க் கலர் ஆகிறது லூக் ஆயில். அதர்ஸ்னால் மற்ற நாடுகள்கிட்ட வாங்குகிறோம். அப்போ நம்மளுடைய தேவையினுடைய ஃபுல்ஃபில் வந்து ஐ ஐம்பது பர்சன்ட் பக்கம் இருக்குது. ஐம்பதில் இது இது இல்லாமல் இன்னும் மற்றது வாங்கினா முப்பத்தி ஆறு பர்சன்ட் எடுத்துக்கலாம். அப்போ முப்பத்தி ஆறு பர்சன்ட் அளவுக்கு நம்ம பெருசாக அங்கே நம்பி இருக்கிறனால நம்ம இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் Indian Oil Corporation, Bharat Petrol Corporation, Hindustan Petroleum Corporation, Mangalore Refinery, அப்புறம் பெட்ரோ கெமிக்கல், இது இல்லாமல் இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது. இவங்க எல்லாமே ரோஸ்நட்டுக்கிட்டையும் லூக் ஆயில்கிட்டையும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் வாங்குறாங்க. இப்போ திடீர்னு இப்போ முப்பத்தி ஆறு பர்சன்ட் கேப்பு விழுது அப்படின்னா அப்போ இந்தியா வந்து லார்ஜ் வால்யூம், லார்ஜ் குவான்டிட்டி. ஏன்னா உலகளாவிய அளவில் நமக்கும் சீனாவுக்கும் மக்கள் தொகை ரொம்ப அதிகம், நம்மளுடைய தேவை வந்து அதிகம். அப்போ திடீர்னு இந்த இந்த கேப்பை வந்து எங்கே போய் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க? ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி ரிலையன்ஸ் கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, இத்தனை நாள் ஓடி ஓடி வாங்கிட்டு இருந்தாங்க ரிலையன்ஸ். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் இந்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், இல்லை அதே மீறி வாங்குன்னு சொன்னாங்கன்னா வாங்குகிறோம், வேணானாலும் வே வேணான்றோம். ஏன்னா நாளைக்கு வந்து இவங்க ரிலையன்ஸ் நிறுவனம் இந்தியாவில் மட்டும் சொத்து இல்லை, வெளிநாட்டில் ஐரோப்பாவில் ஃபுல்லாக சொத்து இருக்குது, அங்கே அமெரிக்காவிலாம் சொத்து இருக்குது. இவங்க தான் திருடுறதுல கை வந்து கலையாச்சே, நான் பொருளாதார தடை போட்டும் இவங்க பெருசாக பண்ணலைன்னு திருட ஆரம்பிச்சிருவாங்க. இதையும் நாங்கள் திருடி அங்கே உக்ரைனுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? அது பெரிய சிக்கல் வந்துடும். அப்புறம் நாட்டுக்கு நாட்டுக்கு வார் யுத்தம் வரும், ட்ரேடு வார் வரும், அது பெரிய இன்னும் சிக்கலை உண்டாக்கும். அதனால் ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த பொருளாதார தடைகளை நான் நான் வந்து சந்திக்க விரும்பலை, இருந்தாலும் இந்தியா சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியானுடைய தேவையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு யூஸ் வால்யூம்ன்றனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ஐம்பது பில்லியனுக்கு மேலே நம்ம இறக்குமதி பண்ண போகிறோம். அது ஃபுல்லாக ரஷ்யாவுக்கு லாஸ்ன்றாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அடுத்தது சீனா. சீனாவில் என்னென்ன நிறுவனங்கள் இருக்குன்னா பெட்ரோ சீனா, அப்புறம் வந்து சினோபெக், சிஎன்ஓஓசி, அப்புறம் ஜென்சுவா ஆயில். இவங்க எல்லாமே என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த ரோஸ்னன் லூக் ஆயிலை வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் நிறுத்துறோன்ட்டாங்க. ரெண்டரை லட்சம் பேரல்லேருந்து அஞ்சு லட்சம் பேரல் பர் டே பக்கம் இவங்க வாங்குறாங்க. அதாவது one point four billi million barrel per day அளவுக்கு வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போ இவங்களுமே நிறுத்துறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக அப்படின்னா, பெரிய லார்ஜ் வால்யூம் பில்லியன் கணக்கில் லட்ச கணக்கில் நம்ம லட்ச கணக்கில்னா இந்த க்ரூட் ஆயிலோட அந்த டன் அது எப்படி சொல்லுவாங்க, Billion per barrel per day அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் அடிப்படையில் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். மற்ற எல்லா நாடுகளும் வாங்குறத விட நம்ம அதிகம். இப்போ இவ்வளவும் கேப் வந்துச்சு. மறுபடியும் நம்ம எங்கே வாங்குவோம்? எங்கெங்கே வாங்குவோம்? சவுதி கிட்டே போவோம், அமெரிக்கா கிட்டே போவோம். ஏன்னா நம்ம ஈரான்கிட்டையும் வாங்க முடியாது, அதிகமான எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய வெனிசுலாக்கிட்டையும் வாங்க முடியாது. இந்த குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட நாடுகள்கிட்ட, அரபு நாடுகள்கிட்டையும் அங்கே தான் நம்ம வாங்கி ஆகணும். சரி, ரைட்டு. சரி, இதே மாதிரி ஒரு தடையை வந்து குறிப்பிட்ட இந்த இரண்டு நிறுவனங்கள் போட்டாங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் போட்டாங்க. யாருங்க? அமெரிக்கா போட்டாங்க. அமெரிக்கா அந்த தடையை போட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அடுத்தடுத்து பேன் விதிச்சோடனே குரூட் ஆயில் ஒரு பேரலுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா நூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு. அமெரிக்கா எல்லா நாடுகளும் பொருளாதார ரீதியாக பயங்கரமாக பாதிக்க பாதிக்கப்பட்டது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த இரண்டு எண்ணெய் நிறுவனங்கள் மீதும் மற்ற அந்த குரூட் ஆயில் மீதும் தடையை வந்து நீக்கினாங்க. சரி, இப்போ நார்மலாகவே நாங்கள் உங்ககிட்ட அன்னைக்கு கூட நான் சொல்லியிருந்தேன், குரூட் ஆயில் விலை வந்து ஆல்மோஸ்ட்டு நாற்பத்தி ஒம்பது பக்கமே வந்துருச்சுங்க, ஐம்பதுக்கு ஐம்பது வந்துருச்சுங்க. குரூட் ஆயிலோட பேரல் வந்து ஐம்பது டாலர் பக்கம் வந்துருச்சுன்னு உங்ககிட்ட சொன்னேன் நான். இன்றைக்கி சீனா வந்து வேணான்னு சொன்னதுனால சீனானுடைய எண்ணெய் நிறுவனங்கள் ஃபுல்லாக வந்து அவங்களோட டிமாண்ட் எவ்வளோ வருதுன்னா இன்றைக்கி குரூட் ஆயிலோட விலை அறுபத்தி ரெண்டு டாலர் வந்துருச்சு. ஒரே நாளில் எவ்வளோ வந்துருச்சு? அறுபத்தி ரெண்டு டாலர். இங்கே ஐம்பதுக்கு கீழே இருந்தது, நாற்பத்தி ஒம்பது டாலர் இருந்தது நார்மலாக. மற்ற மார்க்கெட் எல்லாமே வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தாறுக்கு வந்துருச்சு. இனி வருகின்ற காலகட்டங்களில் இன்னும் அதிகமாகும். இப்போ நான் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. இப்போ நூறு டாலர் பக்கம் போயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல அமெரிக்கா வெற்றி பெற்றிருக்குமா? வெற்றி பெற்றுச்சான்னு நான் கேட்குறேன் நான். ஏன்னா அவங்க லார்ஜ் குவான்டிட்டியாக விற்று லாபம் எடுக்கிறத விட இதுக்கு முன்னே இவ்வளோ விற்க இவ்வளோ விற்கிறவங்க இவ்வளோ விற்றாங்கன்னா போதும், லாபம் வந்துடும். ஏன்னா டபுள் ஆகுது. நாற்பத்தி ஒம்பது டாலரில் விற்கிறத விட நூறு டாலரில் விற்றாங்கன்னா டபுள் இல்லை இல்லை நம்ம வாங்குறதுல பாதி தான் வாங்க போகிறோம். இதுக்கப்புறம் முழுசாக இந்தியா ரிஜெக்ட் பண்ணுமானா கிடையாது. இதில் யாருங்க பெருசாக ஏமாற போகிறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இன்றைக்கி வந்து நிறுவனங்கள் எல்லாமே அடிதான் இருந்தாலும் இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு கொஞ்சம் சஸ்டெயின் ஆகி நிற்கிது, பரவாயில்ல. ஒரு நாலு நாளாக இந்த தீபாவளியினுடைய பர்ச்சேஸ் பவரை பார்த்து இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு மிகப்பெரிய அளவுக்கு சஸ்டெயின் ஆகி நிற்கிது. அதுக்கு முன்னே எண்பத்தெட்டு கிலோ எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது வரைக்குமே ஒரு முட்டு முட்டினாங்க. இப்போ ஏனோ பரவாயில்ல எண்பத்தி ஏழு பக்கம் வருது. அங்கே ரஷ்யாவும் பார்த்தோம்னா ரூபிள் மதிப்பு நூற்றி பதிமூணுலேருந்து எண்பத்தி. ஆனால் இந்த நிலைமை எல்லாமே வந்து இவங்க போடுற பொருளாதார தடைகள் எல்லாமே வந்து குறிப்பாக எண்ணெய் நிறுவனங்கள் ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின் ஆகுமா? இந்தியா மட்டுமே பாதிக்கப்படுகிறது, இந்தியா நிறுவனங்கள் அவ்வளோதான், இனி தேவையை எங்கே ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்க, சீனா நிறுவனங்கள் என்ன பண்ண போகிறது, தேவையை எங்கே ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்கன்னா இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, சீனா பைப்லைன் வழியாக வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சீனாவுக்கு பைப்லைன் இருக்குது, அது எவ்வளோ வருது என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா சீனா வந்து அவங்க ரூபிள் இவங்க யுவானில் கொடுக்குறாங்க, ரூபிள் வாங்க போகிறாங்க. அது ஒவ்வொரு க்ரூட் ஆயிலுமே வந்து கப்பல் வழியாக கொண்டு வரதுனால தான் இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க இந்த போர்ட் வழியாக இவ்வளோ வருதுன்ட்டு. ஆனால் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க இது இப்படியே கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க தேவை ஃபுல்ஃபில் ஆயிரும். ஆனால் இப்போ இந்தியா என்ன பிரச்சனைனா இங்கே வந்து லாக் ஆகுது. சரி, நான் இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் கேட்குறேன், மனசாட்சி உள்ள கேள்வி தான். அப்போ ஐரோப்பா இன்னைக்கு பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையை போட்டாங்க. இந்த பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையில் என்ன என்ன சொல்ல வராங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியில் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய எல்என்ஜி கேஸ் மீதி எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்த போகிறோன்றாங்க. ப்ளீஸ் ஸ்கெட்ச் இந்த அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி, அதுவுமே நிறைய நாடுகள் ஒத்துக்கல, இருந்தாலும் இப்போ பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடை போட்டாங்க. அப்போ நீங்கள் ஐ மீன் ஐரோப்பா அமெரிக்கா தடை விதிச்சதுக்கு அப்புறமும் இந்த ரோஸ் நெட்டும் லூக் ஆயில் நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் வாங்கலாமா? அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஐரோப்பா வாங்கினா பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்தியாவும் சீனாவும் வாங்கினா பிரச்சனையா? மொதல் கேள்வி எனக்கு இந்த இடத்துல வந்திருக்கு. இல்லை, இரண்டாவது கேள்வியும், இந்த பொருளாதார தடைக்கு அப்புறமும் ஐரோப்பா வாங்கினது அப்படின்னா ஐரோப்பா மீது அமெரிக்கா கடுமையான நடவடிக்கைகளை எடுக்குமா? இதற்கு எனக்கு விடை தெரியணும். ஏன்னா எல்லா நாடும் ஒன்று தாங்க, அதில் என்னங்க இது? ஐரோப்பாவாக இருந்தாங்கன்னா இந்தியாவாக இருந்தாங்கன்னா சீனாவாக இருந்தாங்கன்னா எல்லாம் ஒன்று தானே. நீங்கள் தான் நாட்டாமையாச்சு. அப்படியே நாங்கள் நாங்கள் வந்து ஒரே இப்படி ஸ்ட்ரைட்டாக எல்லோரும் இன்னும் ஒன்று தானே பார்க்குறீங்களே, இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஆட்டத்தை நான் பார்க்குறேன் நான். அதுவும் எப்படி தெரியுமா, இது டூ லேட் அப்படின்ற மாதிரி வந்து ஐரோப்பா போட்டிருந்தாங்க. எல்என்ஜி சப்ளையே இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வாங்குவீங்க தடை விதிச்சதுக்கப்புறம்? சம்பவம் நம்பர் ஒன்று. ஏன்னா முழுமையாக இவங்களால் ரஷ்யா கிட்ட இருந்து ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. அப்போ துருக்கி எங்கே வாங்குவாங்க? துருக்கி யாருக்கிட்ட போவாங்க? இது எல்லா நாடுகளும் இந்த கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டால் அமெரிக்காவுடைய தடை வெற்றி பெறுமா தோல்வி வருமா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அவங்க ஒரு நூற்றி பதினேழு வெசல்ஸுக்கு மேலே இன்னும் அதிகபட்சமான தடை விதிக்க போகிறாங்க, மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு தடை விதிக்க போகிறாங்க. கிர்கிஸ்தான், பெலாரஸில் அங்கே இருக்கக்கூடிய நாலு கம்பெனிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அப்புறம் சீனானுடைய ஆயில் இண்டஸ்ட்ரி மீது பொருளாதார தடை வச்சிருக்கிறாங்க ஐரோப்பா. ரொம்ப முக்கியம். இப்போ சீனானுடைய ஆயில் இண்டஸ்ட்ரி மீது ஐரோப்பா பொருளாதார தடை வச்சுருக்காங்க, அமெரிக்கா இல்லாமல் தனியாக. இது எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இது அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போகிறாங்க? இனி வரும் காலங்களில் குரூட் ஆயில் வந்து பேரலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உயரப்போகிறது. எந்த ஒரு பொருளாதார தடையை போட்டு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று கொக்கரிக்கின்ற இந்த நாடுகள் கூடிய விரைவில் கமுந்து படக்க போகுது, இல்லை வேறு ஏதாவது நடக்க போகுது. இதை எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பொருளாதார தடை போடுறதுனால அங்கே அமைதி ஏற்படுத்த போகிறதில்ல, இன்னும் இருக்குன்னு மேற்கொண்டு உங்கள் பொருளாதாரத்தை நீங்களே ஆப்பு வச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய தேவைகளை அதிகமாக விலை கொடுத்து வாங்க போகிறீங்க. இத்தனை நாள் ஸ்மூத்தாக போச்சு.
க்ரூட் ஆயிலோட விலை வெறும் ஐம்பது டாலர் மட்டும்தான் இருந்தது. இதனால் சும்மா தான் போச்சு. ஆனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. நூற்றம்பதே விற்றா கூட நம்ம நூறில் இருக்கிறோம், இந்த பக்கம் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி நாலுலேயே இருக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலை ஏறினாலும் ஒன்று தான், நம்மளுக்கு இறங்கினாலும் ஒன்று தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, ஏறட்டும். என்ன நிறுவனம் தானே இத்தனை நாள் நீங்கள் இது வாங்கினீங்கல்ல, சமாளிங்கன்ற இன்னொரு பக்கம் விட்டுறலாம். நம்ம இத்தனை நாள் நீங்கள் நாற்பத்தொம்பது டாலர் ஐம்பது டாலருக்கு விற்று எங்களுக்கு இதே ரேட்டு கொடுத்தீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் இதே நூறு டாலருக்கு அதே ரேட் நீங்கள் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? எத்தனை வருஷம் அது? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கும்புது ஹாப்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணெய் நிறுவனங்கள் என்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன நடக்க போகிறது, அடுத்த கட்ட பொருளாதார தடைகள் என்னன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் யார் தெரியுமா நாட்டாமல், இது யார் தெரியுமா சாதிச்சது? அங்கே நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் தான். அவர் தான், சாரி மார்க் ரூட்டி அவர்கள் தான் அதை சாதிச்சார். ஸ்டோல்டன்பர்க் முன்னாடி இருந்தவர் மார்க் ரூட்டி அவர்கள் தான். ஒன்றும் இல்லை, அப்பா என்னப்பா நான் ஒரு ரெண்டு பில்லியன் பணம் கொடுக்குறேன், அங்கே திருடின பணம்லாம் உங்களுக்கு தான் நான் ஆயுதங்கள் வாங்கி கொடுக்குறேன், என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னோடனே அங்கே அப்பான்னொடனே உருகி கீழே விழுந்துட்டார். இந்த மாதிரி அப்பான்னு என்னை கூப்பிடுன்றவங்களாம் என்றைக்கும் நம்பவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டேன் நான். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இப்போ அடுத்து செக் வச்சுருக்காங்க. இந்த போதாத குறைக்கும் மறுபடியும் இந்த ராய்டர்ஸ் ப்ளூம்பர்க் போகிற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்தியாவில் வந்து உரத்தட்டுப்பாடு ரொம்ப அதிகம், நம்ம சீனா கிட்டேருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். அதனால் ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, இப்போ புடின் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வர போகிறாரு நெக்ஸ்ட் மந்த்து. அதனால் இப்போ இங்கே வந்து யூரியா மேனுஃபேக்சரிங் வந்து இப்போ அடுத்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. நம்ம அங்கேருந்து ரா மெட்டீரியலாக வாங்கி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதா பிளானு. அதனால தான் இன்றைக்கி காலைல என்ன பண்ணுறாரு பெசன்ட் அவர்கள், யாருங்க, அமெரிக்கா ட்ரெஸரினுடைய ஹெட், இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இது வந்து சும்மா சாம்பிள் தான், இதுக்கப்புறம் வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார தடை போட போகிறோன்றாங்க. நீங்கள் பொருளாதார தடை போடுங்க, நீங்கள் வந்து வரி விதிங்க, என்னென்னாலும் பண்ணுங்கள், முதல்ல உங்கள் நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பாருங்கள். முப்பத்தெட்டு ட்ரில்லியனுக்கு மேலே கடன் வாங்கி வேர்ல்டுலேயே மிகப்பெரிய கடங்கார நாடு யார் தெரியுங்களா? அமெரிக்கா தான். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கடங்கார நாடு அமெரிக்கா தான். இன்றைக்கி கூட கனடா என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இறக்குமதியை வந்து நாங்கள் டபுள் ஆக்க போகிறோம் மற்ற நாடுகளோட இறக்குமதின்னு இருக்காங்க. மேபி கார்னி அவர்கள் கனடானுடைய பிரதமர் மறுபடியும் இந்தியாவுக்கு வராரு, அழைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ரீசெண்டாக யூகேவுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி அவருமே free trade agreement I almost வரப்போகுது. அது ஏற்கனவே நம்மளது இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமான போகிறது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து மூன்று மாகாணங்கள், நியூயார்க், கலிஃபோர்னியா, ஃப்ளோரிடா, இவங்க எல்லாமே அரசாங்கத்துக்கு பெரிய அளவு கடிதமே எழுதியிருக்காங்க. பயங்கரமான ரெவென்யூ லாஸ், டூரிஸ்ட் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் அவுட்டு. ஏன்னா இவங்க ஃபுல்லாக வரி ஏற்றி வச்சுக்கிட்டாங்க. அது இல்லாமல் டூரிஸ்ட் விசா அவங்களோட ஃபீஸும் அதிகம் பண்ணிட்டாங்க. யாருங்க போவாங்க? கனடா வந்து பாதிக்கு மேலே நிறுத்திக்கிட்டாங்க. நிறைய நாடுகளில் ஸ்டூடெண்ட் விசாவும் பாதிக்கு மேலே காலி ஆகிடுச்சு. இது எல்லாமே பெருசாக பாதிக்கப்படுறதுனால அங்கே பாருங்கள் சார், அங்கே பாருங்கள், முதல்ல ஐரோப்பாவுக்கும் மடக்கி மடக்கி சீனா மீது பொருளாதார தடை போடுறீங்களே, உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். இந்த சார்ட்டை பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐரோப்பா சீனா கிட்ட தான் அதிகமான அளவுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் வாங்குறாங்க. எல்லாமே டன் கணக்கில் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட செகண்டு, மலேசியா கிட்ட தேடு, மற்ற நாடுகளுக்கெல்லாம் ரொம்ப லோ குவான்டிட்டியாக வாங்குறீங்க. எப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்தது. இப்போ நீங்கள் ரஷ்யாவுக்கும் தடை விதிக்கிறீங்க, சீனாவுக்கும் கிடையாதுன்னா எப்படி சார் வாங்குவீங்க? உங்களோட வால்யூம் அதிகம். எனக்கு இதெல்லாம் புரியல. எனக்கு இதெல்லாம் நீங்கள் நீங்கள்லாம் திருட்டுத்தனமாக வாங்குறீங்க, அதெல்லாம் கரெக்டுன்றீங்க. ஆனால் இதே பத்திரிகைகள் ப்ளூம்பர்க்ஸ், ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய நாடுகள் வாங்கினா அது கரெக்டு, ஆஹா ஓஹோ ஒன்றும் சூப்பருன்றீங்க. மறைமுகமாக நீங்கள் திருடி திருடலாம், என்னன்னாலும் பண்ணலாம். ஆனால் அதே இங்கே இந்தியான்னு வரும்போது அப்படி நீங்கள் கொக்கரிச்சிட்டு வரீங்க பாரு, India will be dry up, India will gone, என்னென்ன எழுதுறாங்க. அடடடட, அவங்க எழுதுறாங்களோ இல்லையோ, நம்ம ஆளுங்க வந்து பிரித்து மேயிறாங்க. அவ்வளோதான், இந்தியா கதை முடிஞ்சது, அவ்வளோதான், பொருளாதாரத்தை போட்டு போகிறான்னு இங்கே ஒரு குரூப் சார் அதுக்கு மேலே வந்து அப்படியே கொக்கரிச்சிட்டு இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எனக்குள்ளே தோன்றியது. இதெல்லாம் என்ன மாதிரியான சிந்தனை வரும்னா, நம்ம வீழ்ந்தாலும் பரவாயில்ல அமெரிக்கா வளரணுன்ற சிந்தனையாக இருக்கான்னு எனக்கு புரியல. எனக்கு அவர் தான் அமாவாசை முடிஞ்சு போச்சு, மனுஷனுக்கு வந்து வெறி வந்துருச்சு. ஏதோ அமாவாசை நெருங்குற வரைக்கும் கொஞ்சம் மாறி இருந்தார். இப்போ ரைட்டு, இரவு நேரம் வடிவேலாக மாறிட்டார். இனி என்னென்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே போலந்துக்குள்ளார ஒரு எட்டுலேருந்து பத்து பேருங்க, இருபத்தோரு வயசு அந்த மாதிரி தான் பெலாரஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஒரு பெரிய டீமுங்க. இந்த டீம் என்ன பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக ரகசிய திட்டம் ஏற்பட்டிருக்காங்க. இவங்க போய் கழுத்தையே பிடிச்சிட்டாங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க, என்னடா என்னங்க குறுக்கா என்ன அங்கே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு போய் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பிடிச்சதுல அந்த ஆறு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஸ்பெஷல் சர்வீஸ் ஏஜென்ட்டுன்றாங்க. பயங்கரமாக ட்ரைனம் கொடுத்து ரொமானியா வழியாக ஹங்கேரி வழியாக எப்படியோ ஊடுருவி வந்து இவங்களை மட்டும் பிடிக்கலன்னா போலந்தே வந்து சாம்பலாயிருக்குமா பாதி ஓல போலந்து வந்து அப்படி வெடி வைத்து தகர்ப்பதற்கான பலி திட்டங்கள் இருந்தாங்க ஆ அப்படின்னாங்க. இந்த கதையை கேட்டோன்னே இது எங்கேயோ நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் எனக்கு யோசனை வந்தது. இந்த கதையை எங்கே கேட்டோம்னா ஜெர்மனியில் கேட்டோம். ஓல் ஷால்ஸ் அவர்கள் இருக்கும்போது ஒரு ஆறு பேர் ஒரு பாலடிந்த பங்களாவில் தண்ணி அடிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நீ வந்து ஓல் ஷால்ஸை போட்டுரு, நீ அவரை போட்டுரு அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்கள பிடிக்கிறதுக்காக ஒரு ரா அமைப்பு மாதிரி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய உளவு அமைப்பு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ஹெலிகாப்டர்லேருந்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு இறங்கி பயங்கரமாக சுற்றி வளைச்சி அவங்கள பிடிச்சி ஆல்மோஸ்ட் வந்து காப் அட்டம்ப்ட்டு, எங்கே ஜெர்மனிக்குள்ளார ஒரு காப் அட்டம்ப்ட்டு நடத்த ட்ரை பண்ணாங்க. நான் போய் கையங்கலமாக பிடிச்சிட்டு வந்தாங்க. கடைசியில் தான் அது வந்து போதையிலேருந்து பேசினாங்க. காலை காலையில் விடுவிக்கலான்னா இல்லை சென்சேஷனல் நியூஸாக போச்சேன்னு சொல்லிட்டு அது என்னமே சிறையில் வச்சுருக்கிறாங்க. இல்லை அந்த மாதிரி நியூஸாக இருந்து இந்த பசங்கள்லாம் கஞ்சா அடிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு அதான் இன்றைக்கி அங்கே கொண்டு வச்சிடலாம் இங்கே கொண்டு வச்சிடலாம்னு சும்மா பேசிட்டு இருக்காங்களே, அவங்கள பார்த்து ஏதாவது பிடிச்சி வச்சுட்டிங்களா? எனக்கு வர வர இந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது பார்த்தோம்னா அதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றது எனக்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம். பத்திரிகை சுதந்திரத்திற்கு விட விடக்கப்ப விடுபட்ட ஒரு எச்சரிக்கை. ஏன்னா டான்பாஸில் ரஷ்யா குண்டு வந்து ஏவி இருக்காங்க. அந்த குண்டு இப்படி வரும்போது படம் பிடிச்சிருக்காங்க. இப்படி கேமராமேன் கரெக்டாக அந்த கேமராலே வந்து விழுந்து அவர் இறந்து போயிட்டார். பத்திரிகையாளர் இறந்து போயிட்டார். இது என்ன விதமான பத்திரிகை சுதந்திரம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் குண்டு வந்து விழுவதை படம் பிடிக்கும் போது அவர் மீது தாக்கல் நடத்தி இறந்திருக்கிறார் என்றால் பத்திரிகை சுதந்திரத்துக்கு விடப்பட்ட அரைக்கூவல். உடனடியாக ரஷ்யா மீது நீங்கள் தண்டனை பெற்று தர வேண்டும். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் ஏழு ஜேர்னலிஸ்ட் வந்து கொன்றிருக்காங்கன்றாங்க. வாங்க, உங்களை கூட்டின்னு போயிட்டாங்க. எங்கே காட்டுறேன்? இஸ்ரேல் காசாக்குள்ளே காட்டுறேன். ஜேர்னலிஸ்ட் இருந்திருக்காங்கன்னு காட்டுறேன் நான். அப்போ உக்ரைன் என்னென்ன சொல்லுவாங்க பார்க்கலாம். சரி, அங்கே தான் குண்டு போடுறாங்கல்ல, உங்களுக்கு என்ன வேலை அங்கே? ம் ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, கல்லில் விளையாடு, குச்சில் விளையாடு. என்ன குண்டு போகிற இடத்துல உங்களுக்கு என்ன விளையாட்டு? அப்படி என்ன பத்திரிக்கையாளர் ஓடி ஓடி போட்டோ பிடிக்கிறீங்கன்ற இன்னொரு கேள்வி வந்து இதுக்கு அந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைன் வந்து ஒரு ஏழ்நூறு கிலோமீட்டர் தள்ளி லாங் ரேஞ்ச் ட்ரோன் மூலிமா அங்கே ரஷ்யானுடைய ஆர்மி ஃபேக்ட்ரி மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கு பதிலடின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஆயிரம் இறந்த உடல்களை ரஷ்யா திருப்பி கொடுத்துருக்காங்க உக்ரைன்கிட்ட. ஆனால் உக்ரைனும் திருப்பி கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. வர வர அவங்க தான் இருந்த உடல்களை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் தகவல். சுவிஸ் அரசாங்கம் கொஞ்சம் உக்ரைனுக்குள்ளே போகிறத வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கன்ட்டாங்க. இப்போ ஏசியன் சம்மிட் வந்து மலேசியாவில் நடக்குது, இருபத்தி ஏழு அக்டோபர், இன்னொரு மூணு நாள் இருக்குது. ஆக்சுவலாக மோடி அவர்கள் போகிற மாதிரி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டார். அது நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். திடீர்னு அங்கே ட்ரம்ப் இருப்பார், ட்ரம்ப்பை பார்க்கணும். அவர் அங்கே போயிட்டு நான் தீ நான் தீ இந்தியா பாகிஸ்தான் போரையும் நிறுத்தினேன், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போரையும் நிறுத்தணும்னு சொல்லுவார். அப்போ மோடி அவர்களால் எதுவும் பேச முடியாது, இல்லைன்னு மறுக்கவும் முடியாது. அந்த இடத்துல மறுத்தோம்னா அப்புறம் வேறு மாதிரி இருக்கும். என்னத்துக்கு இந்த ஆளுகிட்ட வம்பு, நம்ம பேசினாலும் ஒரு கதையை கட்டுறாரு, பேசலனாலும் ஒரு கதையை கட்டுறாரு. பாரு, நேற்று ஏதோ ஒரு கதையை கட்டினதுக்கு இங்கே ஓடி வந்து இதுதான் என்கிட்ட பேசினாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்விட்டை போட அது பெரிய பிரச்சனை எதிர்கட்சிகளுக்கு வரப்பிரசாதமாக இருக்குது. இப்போ கண்டென்ட்டே யார் தெரியுமா? ட்ரம்ப் அவர்கள் தான். திடீர்னு மோடி அவர்கள் பேசினாவே ஏதாவது ஒரு கண்டென்ட் இங்கே வாரி வழங்கிடுறாரா, அதனால் எதுக்கு நம்ம ரொம்ப ஜெய்சங்கரை விட்டு அனுப்பிடலான்ற மாதிரி ஜெய்சங்கர் அனுப்பியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஃப ஃபைனலாக நம்ம குறிப்பாக நம்ம இஸ்ரேலுடைய செய்தியோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுங்க. இப்போ ஒரு முக்கியமான ஹோட்டல், இது வந்து நான் எங்கே சொல்கிறேன்னா இங்கே பங்களாதேஷில் சொல்கிறேன். பங்களாதேஷ் நியூஸை தொடர்ந்து மூணு நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். சீனியர் அமெரிக்காவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ்னுடைய ஆஃபீஸர், இவர் யார் அப்படின்னா மேபி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஆஃபீஸர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் திடீர்னு அந்த ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறாராம். எப்போ இது ஆகஸ்ட்டு நடந்தது, ஆனால் இன்றைக்கி தான் சம்பவம் வெளியே வருது. அதாவது அமெரிக்கானுடைய சீனியர் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்னுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் அங்கே பங்களாதேஷில் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வராரா இல்லை ரகசியமாக கூட்டு நடவடிக்கைக்காக வந்தாரான்னு தெரியல. ஆனால் அமெரிக்காவோட ஒப்புதல் இல்லாமல் வந்திருக்க முடியாது. வந்த ஆள் ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்க. தங்க வைத்த ஆள் மர்ம நபர்களால் சுடப்பட்டாரா என்ன பண்ணாருன்னே தெரியல, இறந்து கிடக்குறாங்க. இன்றைக்கி தான் அந்த விசாரணை வந்து பயங்கரமாக வெளியே வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு தகவலாக வெளியே வந்துட்டுருக்கு. இது கூடுதல் தகவலாக கேப்சர் பண்ணிக்கோங்க. நேற்று இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தில் வெஸ்ட் பேங்கை இணைப்பதற்கான தீர்மானமும் பாலஸ்தீனத்தை இணைப்பதற்கான தீர்மானமும் கொண்டு வராங்க. இந்த வெஸ்ட் பேங்க்கான தீர்மானத்தில் குறிப்பிட்ட பகுதி இணைப்பு கொண்டு வந்தது ஆளுங்கட்சி. ஆனால் பாலஸ்தீனத்தை முழுவதும் இணைப்பதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்தது கூட்டணி கட்சியிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு அந்த பென்குவீர்ஸ் மட்டும் வச்சுருக்காங்களா அவங்க, மற்ற எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் ஆளுங்கட்சி வந்து இந்த இடத்துல ஓட்டளிக்கலை, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாங்க. அது ஏன் இன்றைக்கி வந்து இது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்கன்னா, நேற்று வந்து அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் வந்தார், அடுத்து மார்க்கோ ரூபியோ வரார். இவங்க வர சமயத்தில் பாலஸ்தீனத்தை இணைக்கிறதுக்கான தீர்மானத்தை இங்கே போட்டாங்கன்னா அப்போ அரபு நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே எங்களின் ரட்சகரே அப்படின்னு அமெரிக்காவை சொல்லிட்டு இருக்கிற இந்த வேலையிலே இங்கே ஓடி வந்து பாலஸ்தீனத்தை இணைக்கிறேன்னு ஏற்றுக்குவாங்களா? ஜேடி வேன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், இங்கே பாருங்கள், அந்த வேலை மட்டும் வச்சுக்காதீங்க, இது வந்து டோட்டலாக இது பாலஸ்தீனத்தை இணைப்பதற்கு எங்கள் அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை, அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி திட்டத்தில் ஈடுபடாதீங்கன்னாங்க. அதற்கு தான் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இது முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளோட சதி, சமீப காலமாக எனக்கு ஒரு நல்ல பேர் வந்த மாதிரி இருந்தது, உடனே அதை கெடுப்பதற்காக எதிர்கட்சிகள் வந்து ஜேடி வேன்ஸ் முன்னிலையில் அவர் இருக்கும்போது இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து எல்லாரும் இந்த கேள்விகள் கேட்குறாங்கன்றாங்க. ஏன்னா இந்த தீர்மானத்தை நிறைவேற்றினோடனே பாகிஸ்தான்லாம் அவ்வளோதான், அணுகுண்டு பாய்ஸ் நான் கிளம்புறேன்ட்டாங்க. சாதாரண கண்ணால் தனது கடும் கண்ணத்தை தெரிவிக்க முடிச்சிட்றேன் இஸ்ரேல்ன்றாங்க, கிளம்பட்டுமா, அக்கில் இருக்கிற அணுகுண்டு தூக்கிட்டு வரட்டுமான்றாங்க. கடும் கண்டனம். இந்த பக்கம் சவுதி அரேபியா கடும் கண்டனம், துருக்கி கடும் கண்டனம், எல்லா நாடுகளுமே கடும் கண்டனம் தெரிவித்த உடனே அமெரிக்கா பின் வாங்கிட்டாங்க. இஸ்ரேல் உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னா அங்கே பாராளுமன்றத்தில் நீங்கள் பாடு சும்மா அங்கே இணைக்கிறேன் இங்கே இணைக்கிறேன்னா வகுந்துன்னு என்ன அங்கே பேச்சாங்க? உங்களுக்கு வேலை என்ன? காசாவில் முடிக்கிற வழியை பாருங்கள், அதுக்கப்புறம் எதுனாலும் இந்த வேலைலாம் நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் வந்து ஐயா எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தாங்க ஐயா, துருக்கியினுடைய மிலிட்டரி காசாவுக்குள்ளே இருக்கக்கூடாது, அதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். ஹமாஸுக்கான ஃப்யூச்சரோ கவர்மெண்ட்டோ இருக்கக்கூடாதுங்க ஐயா. அப்புறம் வந்து இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக வித்ட்ரா பண்ண மாட்டோம், அந்த இடத்துல எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வரைபடத்தில் இந்த ரெட் கலர் டாட் டாட்டாக இருக்குல்ல, இந்த ஏரியா எல்லாமே இஸ்ரேலினுடைய இராணுவம் வந்து அந்த இடத்துல கேம்ப் வச்சுருக்காங்க. முழுமையாக அங்கே அடைச்சிட்டாங்க. அடைச்சி வச்சுட்டு இப்போ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி நீங்கள் உணவுப் பொருட்களை தடுத்தாலும் உங்கள் மீது வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது, அதுவே வந்து இன்டர்நேஷ்னல் ரூல்ஸை தடுக்கிற மாதிரி தான் இருக்குது, அப்புறம் நாங்கள் கைது பண்ணிட்டோம் உங்களைன்ற மாதிரி அவங்க தரப்பில் வந்து மிரட்டி இருக்கிறாங்க. இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ஒன்று மட்டும் சொல்லணும்னு விரும்புகிறேன். சுமட்ரோச் யாருங்க? இஸ்ரேலினுடைய டிஃ டிஃபென்ஸ் இல்லை, ஃபினான்ஸ் மினிஸ்டர். நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாவடக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, இப்போ சவுதி அரேபியா நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் நாங்கள் வரவேற்கிறோம். பாலஸ்தீன மக்களை இங்கேருந்து நீங்கள் அங்கே அவங்க உங்கள் நாட்டை கூட்டிகிட்டு போயிட்டு, குறிப்பாக நீங்கள் ஒட்டக சவாரியெல்லாம் கூப்பிட்டு போய் காட்டினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் உங்களுக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம், ஈஸியாக பாலஸ்தீனத்தை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒட்டகத்தில் கூப்பிட்டு போங்க அப்படின்னா இந்த இடத்துல அமெரிக்காவுக்கு கடுப்பாகுமா ஆகாதா? இல்லை ஆபிரகாம் அக்கார்டை நாங்கள் உருவாக்குறோம், மிகப்பெரியசாக உருவாக்குறோம், சவுதி அரேபியா வந்து சைன் பண்ணுதுன்னு சொல்கிற நேரத்தில் இந்த ஸ்மட்ரோச்சு பென்கிவரும் உள்ளே வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு நேற்று ஒரு தீர்மானம், இன்றைக்கி வந்து சவுதி அரேபியா கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அந்த பக்கம் நெதன்யாகு மண்டை பிச்சுட்டு உட்காந்துக்கிறாரு. ஓ, யார் யார் இவங்க, என்ன இந்த மாதிரி நேரத்தில் இப்படி இந்த டைலாக்லாம் தேவையா? இல்லை இந்த டைலாக்லாம் தேவையா? சவுதி அரேபியா கூட்டு போய் அவங்கள ஒட்டகத்தில் கூப்பிட்டு போவாங்க அப்படின்னா என்ன விதமான டைலாக் இது? எனக்கு புரியல. எனக்கு ஏதோ வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன் நான். நேற்று நை நைட்டு கூட இஸ்ரேல் பாருங்கள், ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு மக்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதியில், ஹெப்ரான் சொல்லிட்டு பகுதியில் அந்த மக்கள் அதை நோக்கி வந்திருக்காங்க நைட்டு நைட்டாக. அவங்கள எல்லாத்தையும் வந்து கைது பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தகவலும் அந்த இடத்துல வந்திருக்கு. அதுக்கான வீடியோ பதிவுகளும் இருக்கிறது, பார்க்கலாம். ஸோ ஒரே ஒரு தகவல், இன்றைக்கு ஒரு தகவல்னு சொல்கிறதுக்கு முன்பு, இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கும்போது கூட ஒரு இந்திய நேரப்படி ஒரு ஏழு மணிக்கு அங்கே வெஸ்ட் லெபனான் பகுதியில் இருக்குல்ல, நான் நார்த்தன் லெபனான் நார்த் லெபனான் இருக்குல்ல, அந்த பகுதியில் கடுமையான தாக்குதல், மறுபடியும் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இது நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன், ஆப்கானிஸ்தான் விவகாரத்தை பேசணும்னு நினச்சேன், டைம் இல்லை எனக்கு. மீதி எல்லாத்தையும் நான் நாளைக்கு உங்களுக்கு ஆர்கே சேனலில் இதை அப்படியே கன்டினியூ பண்ணிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.